Hello friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மேகி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதகட்டும். சட்டி வந்து தீஞ்சிலாம் போல், அது முன்னாடிலேருந்து அப்படி தான் இருக்குது. ஹாஃப் டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் வதக்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்க வைக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. அப்போ தான் தக்காளி வந்து ஈஸியாக வந்து வதக்கும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கட்டும். நல்லா தக்காளியும் வெங்காயம் வதகணும். இப்போ ஓரளவு நல்லா வதக்கிடுச்சு. இது கூட நாம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கிராம் மசாலா ஹாஃப் டேபிள் ஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடித்தோன்னே இப்போ இது முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் மசாலாவோட வாசனை இல்லாமல் இருக்கும். இது நல்லா கொதித்த பிறகு மேகி மசாலாவை போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மசாலா வேணாம், நான் சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேணாம். இல்லை நான் ஒரு பாக்கெட் மட்டும் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நம்மளுக்கு வந்து தண்ணி எவ்வளோ தேவைன்னு தெரியும். இப்போ நான் வந்து 3 ரோல் மேகி எடுத்திருக்கேன். இதை போட்டு உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக ஊற்றிடாதீங்க, கம்மியாக ஊற்றினா போதும்.
ஃபஸ்ட்டு வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கொதிக்க கொதிக்க அப்படியே சுருண்டுரும். நல்லா வெந்து வருது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்துடும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழஞ்சா மாதிரி போயிடும். கரெக்டாக தண்ணி ஊற்றி கரெக்டாக பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மேகி ரெடி. நீங்கள் வந்து மேகி வேணாலும் எடுத்துக்கோங்க, இப்பி நூடுல்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஈஸியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் இதை போல் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.